நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நம்ம பத்து ரூபா பாலாஜி அதாங்க அஞ்சு கட்சி மாறின அமாவாசை, சிறை சென்று வந்த தியாகி, ஊழலுக்காக சிறை சென்று வந்த தியாகி நம்ம செந்தில் பாலாஜி மாமாவினுடைய வழக்குல தான் இன்றைக்கு ஒரு திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை செம்மையா வளைச்சு புடிச்சு வச்சிருக்கிறது. என்ன விஷயம்னாக்க, அவர் அமைச்சராக இருந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த காலகட்டத்துல போக்குவரத்து துறையில உங்களுக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களிடம் பணம் வசூலித்து ஊழல் செய்ததாக மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த புகாரின் பேரில், எப்படி இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியினுடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த புகாரின் பேரில் அந்த ஊழல் வழக்குல விசாரிக்கப்பட்டவர் தான் நம்ம தியாகி செந்தில் பாலாஜி அவர்கள். இதுல குற்றம் நடந்திருக்கிறது, இவர் குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை என்ன பண்ணுதுனாக்க, சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறது, சட்டவிரோதமாக பணம் வசூலித்திருக்கிறாரு, வாங்கியிருக்கிறாரு, திரும்ப கொடுத்திருக்கிறாரு, இப்படிப்பட்ட சிக்கல்கள் இருக்கிறது, வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரித்து இவர் குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லி இவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் பதினாலாம் தேதி கைது பண்ணுது. கைது பண்ணி கிட்டத்தட்ட ஒன்றரை வருடம் நானூத்தி எழுபத்தி ரெண்டு நாட்கள் சிறையில் அடைக்கப்படுறாரு நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள். சிறையில் அடைக்கப்பட்ட அந்த செந்தில் பாலாஜி என்ற தியாகிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஜாமீன் கிடைக்குதுங்க. அவர் என்ன சொல்லி ஜாமீன் வழங்குது நீதிமன்றம் அப்படின்னாக்க, என்ன சொல்லி நீதிமன்றத்துக்கிட்ட இவர் ஜாமீன் வாங்குறாரு அப்படின்னாக்க, எனக்கு ஜாமீன் கொடுத்தீங்கன்னா நான் அமைச்சராக பதவி ஏற்க மாட்டேன் அப்படின்னு உறுதி கொடுத்து தான் இவரு ஜாமீன் வாங்குறாரு. அப்படி வெளிவந்தவர் ஒரு நாள் கழிச்சு அப்படி இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி ஜாமீன் கிடைக்குது, இருபத்தி ஏழாம் தேதி போக இருபத்தி எட்டாம் தேதி மீண்டும் அமைச்சராகிறார். மீண்டும் இவர் வகித்த துறையில மீண்டும் அமைச்சராக மாறி இவர் அதிகாரத்திற்கு வந்து நிற்கிறார். இவர் ஜாமீன்ல வெளி வந்ததுமே எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவு போட்டார். என்ன தெரியுமா? நான் இத்தனை நாள் சிறையில் இருந்தேன், என்னை தாயுமானவராக இருந்து காப்பாற்றியவர் நம்ம தமிழ்நாடு முதல்வர் தான் அப்படின்னு எக்ஸ் வலைதளத்துல ஜாமீன் கிடைச்சி வெளியில வந்த உடனே ஒரு பதிவு போடுறாரு. அந்த பதிவை இன்னைக்கும் வச்சிருக்கிறாரு நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள். இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வுல இந்த திட்டத்தை செயல்படுத்தியதற்காக நம்ம தமிழக முதல்வரை தாயுமானவர் என்று அழைக்கிறார்கள். எந்த திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு திட்டம் போட்டிருந்தாங்க. விடியல் பயணம், புதுமை பெண்ணு, காலை உணவு திட்டம் அப்படின்னு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்திருந்தாங்க. அதுல ஒரு ஆப்ஷனை மறந்துட்டாங்க. என்ன ஆப்ஷனாக்க, ஊழல்வாதிகளை காப்பாற்றுவதால் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை டிஎன்பிஎஸ்சி மறந்துருச்சு. உண்மையாகவே தாயுமானவர்னு மு க ஸ்டாலினை முதல் முதலில் அழைத்தது யாருனாக்க செந்தில் பாலாஜி அவர்கள் தான். எதற்காக செந்தில் பாலாஜி அழைக்கிறாருனாக்க, சிறையிலிருந்து இவரை ஜாமீனில் எடுத்ததற்காக செந்தில் பாலாஜி அவர்கள் தாயுமானவராக என்னை காத்து நின்றவரே அப்படின்னு மு க ஸ்டாலின் சொன்னதாலதான் அந்த ஆப்ஷனை டிஎன்பிஎஸ்சி சேர்க்காம விட்டுடுச்சு. அந்த ஆப்ஷனை சேர்க்காம மத்த நாலு ஆப்ஷனையும் போட்டு தாயுமானவர்னு எதற்காக அழைக்கிறாங்கன்னு இப்ப புரியுதா? தாயுமானவர்னு அழைத்தது நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை தான். எதற்காக செந்தில் பாலாஜி அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தாயுமானவர் அழைச்சார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஊழல் வழக்கிலிருந்து ஜாமீன்ல எடுத்ததுக்காக தாயுமானவர் அழைத்தார். இதுதான் விஷயம். அப்புறம் ஜாமீன்ல வந்துட்டாரு, இருபத்தி ஆறாம் தேதி வந்துட்டாரு, இருபத்தி எட்டாம் தேதி அமைச்சராக பொறுப்பேற்று விட்டார். அப்போ சென்னையை சார்ந்த வித்யா குமார் என்பவர் என்ன பண்றாருனாக்க, உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனு கொடுக்கிறாரு. அந்த மனுவுல என்ன சொல்றாங்கனாக்க, இந்த ஊழல் வழக்குல, இந்த சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குல அரசு ஊழியர்களும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், அரசு தரப்பு சாட்சியங்கள் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்டவர் இருக்கிறாங்க, அமைச்சராக இவர் பொறுப்பேற்றதால், மீண்டும் அமைச்சராக இவர் பொறுப்பேற்றதால் இந்த சாட்சிகள் பயப்படுவதற்கு வாய்ப்புண்டு, இந்த சாட்சிகள் கலைக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு, அதனால இவருக்கு கொடுத்த ஜாமீனை நீங்க ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாகுமார் என்பவர் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்றாரு. செந்தில் பாலாஜி என்ன உறுதி கொடுத்து ஜாமீன் வாங்கினாரு? நான் மீண்டும் அமைச்சராக மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் உறுதி கொடுத்து ஜாமீன் வாங்கினாரு. அப்ப அந்த உறுதியை செந்தில் பாலாஜி அவர்கள் மீறிட்டாரு. அதை எதிர்த்து தான் அந்த மனு தாக்கலை பண்ணாங்க அந்த வித்யாகுமார் என்பவர்கள். அதை விசாரித்த நீதிமன்றம் என்ன ஒரு உத்தரவு பிறப்பிக்குதுனாக்க, மார்ச் நாலாம் தேதிக்குள்ள நீங்க எங்களுக்கு பதில் சொல்லணும். உங்களுக்கு அமைச்சர் முக்கியமா ஜாமீன் முக்கியமா? அமைச்சர் பதவி முக்கியமா ஜாமீன் முக்கியமா? சிம்பிளா சொல்லணும்னா நீ அமைச்சரா இருக்கிறியா இல்ல ஜாமீன் உள்ள வந்து ஜெயில கிடக்குறியா, அதுதான் சிம்பிளான ஒரு. இதற்கு செந்தில் பாலாஜி தரப்பு மார்ச் நாலாம் தேதிக்குள்ள பதில் அளிக்கணும். ஆனா அதுக்குள்ளேயே அமலாக்கத்துறை நேற்று என்ன ஒரு மனு தாக்கல் பண்ணுது அப்படின்னாக்க, இவர் அமைச்சராக பதவியேற்ற உடனே இவர் கொடுத்த வாக்குறுதியை மீறிவிட்டார். எதற்காக ஜாமீன் பெற்று எந்த உறுதியை கொடுத்து ஜாமீன் பெற்றுக் கொண்டாரோ அந்த உறுதியை இவர் மீறிவிட்டார். அமைச்சராக மாட்டேன்னு சொல்லி தான் ஜாமீன் வாங்கினாரு, ஆனால் அந்த உறுதியை மீறிவிட்டார். இப்ப அமைச்சராக இருக்கிறார். இவர் அமைச்சராக இருப்பதால் அரசு தரப்பு சாட்சியங்கள் விசாரணைக்கு வர மறுக்குதுங்க. விசாரணைக்கு எவனும் வரமாட்டாங்க. ஒரு நாள் வந்தானாக்கா ரெண்டு நாள் வரமாட்டாங்க, ஒரு தடவை வந்தாங்கனாக்கா அடுத்தடுத்த தடவை வரமாட்டாங்க, ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. அரசு தரப்புல இருந்து முக்கிய சாட்சிகள் வரவே மாட்டாங்க, இதனால விசாரணை பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல நேற்று அமலாக்கத்துறை இடி போய் மனு கொடுத்திருக்குது. இவருடைய ஜாமீனை ரத்து பண்ணுங்க, இவர் அமைச்சராக இருப்பதால் இந்த அரசு தரப்பு சாட்சியங்கள் விசாரணைக்கு வரமாட்டேங்குதுன்னு. உண்மை நிலை என்ன அப்படின்னாக்க, உச்சநீதிமன்றம் அப்பயே அறிவுறுத்தினது, நீங்கள் அமைச்சராக தொடர்ந்தால், நீங்கள் அமைச்சராக இருக்கும் பட்சத்தில் அல்லது ஜாமீன்ல வெளியில இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சாட்சியங்களை நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பு கொள்ளக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு கண்டிஷனை கொடுத்துதான் ஜாமீனையும் கொடுத்தது. ஆனால் இவர்கள் மறைமுகமாக அந்த சாட்சிகளை தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர் என்ற பயத்தினால சாட்சிகள் விசாரணைக்கு போக மறுத்திருக்கிறார்கள். அதனால கடுப்பான அமலாக்கத்துறை இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. இவர் அமைச்சராக இருப்பதால் சாட்சியங்கள் சாட்சியளிக்க வர மறுக்கிறாங்க, எங்களுடைய விசாரணை பாதிக்கப்படுது, இவருடைய ஜாமீனை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வழங்கி இருக்கிறது. எனவே செந்தில் பாலாஜிக்கு முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு.
ஒண்ணு அமைச்சர் பதவியை துறக்கணும், அப்படி இல்லைனாக்க ஜாமீன் ரத்தாகி ஜெயிலுக்கு போகணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. மார்ச் நாலாம் தேதி வரைக்கும் உச்சநீதிமன்றம் கெடு கொடுத்திருக்கிறது. இந்த அரசு, இந்த திராவிட மாடல், இந்த ஸ்டாலின் மாடல் அரசு எவ்வளவு ஒரு கேடுகெட்ட அரசு என்பதற்கு மீண்டும் இது ஒரு சாட்சி. தொடர்ச்சியாக நீதிமன்றங்கள் காரி துப்பிக்கிட்டே இருக்கிறது இந்த தமிழ்நாடு அரசை பார்த்து. ஊழல் வழக்கு விசாரணையில் இருக்கு, சிறை சென்று வந்தவர், அது மட்டும் இல்லாமல் சாட்சிகள் முழுவதும் அரசு தரப்பு சாட்சியமாக இருக்கிறது. நீங்கள் ஆளும் கட்சியாக இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட பட்சத்துல இவர் இந்த குற்றவாளியை அமைச்சராக மாற்றுறீங்க அப்படின்னாக்க சாட்சி எப்படி சாட்சி சொல்ல வருவான்? அரசு தரப்பு சாட்சி எப்படி சாட்சி சொல்ல வருவான்? பயப்பட மாட்டானா? நாளைக்கு அவருக்கு ஏதாவது மெமோ கொடுக்கறது, வேணும்னே பழி வாங்குறது, இது போன்ற வேலையை அரசு செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சாட்சி அழைக்க அவன் எப்படி வருவான்? அப்போ தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்கணும்னாக்க, ஏம்பா இருப்பா, கேஸ் உள்ள இருக்குதுப்பா, எல்லாம் அரசு தரப்பு ஊழியர்கள் சாட்சியா இருக்காங்கப்பா, ஒன்னு அமைச்சரா இந்த நேரத்துல போட்டாக்க சரியாவாது, ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடும், அதனால கொஞ்ச நாள் பொறு அப்படின்னு செந்தில் பாலாஜியை தட்டி வச்சிருக்கலாம் இந்த மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனா என்ன பண்ணாரு? இவர் தான் தாயுமானவராச்சே, தாயுமானவராக தாவி வந்து செந்தில் பாலாஜியை உட்கார வச்சாங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்குது. இப்ப உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அவருடைய பதவியை ரிசைன் பண்ண வச்சதுனாக்க அது எவ்வளவு பெரிய அசிங்கம் இந்த தமிழ்நாடு அரசுக்கு. ஏன் இந்த தமிழ்நாடு அரசுக்கு செய்ய இது தெரிய மாட்டேங்குது? அப்ப தமிழ்நாடு அரசு என்ன பண்ணணும்னாக்க இவரே இவர் பதவி விலக்கம் செய்ய வைக்கணும், இவரே இவரை ராஜினாமா பண்ண வைக்கணும். அப்படி இவரே இவர் ராஜினாமா பண்ண வைக்கல அப்படின்னாக்க, உச்ச நீதிமன்றம் தலையிட்டு ராஜினாமா பண்ண வச்சதுனாக்க அது தமிழ்நாடு மக்களுக்கே மிகப்பெரிய அவமானத்தை தேடி தந்திருக்கும், இந்திய அளவுல தேடி தந்துடும். எனவே ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலின் அரசு அவர்கள், சர்வாதிகாரி, அந்த துரு பிடிச்ச இரும்பு கை வச்சிருக்கிற அந்த சர்வாதிகாரி அவர்கள் இந்த ஊழல்வாதிக்கு நீங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, இவர் மீது நடவடிக்கை எடுங்க, ஊழல் பண்ணிருக்கிறாரு நீங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, நீங்க தான் இவரை ஜாமீன்லயும் வெளியில எடுத்தீங்க, நீங்க தான் இவருக்கு அமைச்சர் பதவியும் கொடுத்திருக்கிறீங்க. இதெல்லாம் முரண்பாடுகளின் மூட்டையாக இருக்கிறது. எனவே மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய மானத்தை காப்பாத்த, இந்த ஸ்டாலின் மாடல் அரசினுடைய மானத்தை காப்பாத்த நீங்களா செந்தில் பாலாஜி அவர்கள் பதவி நீக்கம் செய்ய சொல்லுங்க, அவரால் பதவி விலக சொல்லுங்க. அப்படி இல்லைனாக்க நீதிமன்றம் தலையிட்டு அவரை பதவி நீக்கம் செய்தது என்றால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே அவமானம், இந்த திராவிட மாடல் அரசுக்கே அவமானம். அந்த அவப்பெயரை, அந்த கரையை நீங்கள் சுமக்காதீங்க அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். செந்தில் பாலாஜியை உடனடியாக யோசிக்காமல் அவரை அவரே கௌரவமாக பதவியிலிருந்து வெளியேறிவிட்டால் அனைவருக்கும் நல்லது, எந்த ஒரு அசிங்கமும் இருக்காது. இல்லைன்னா நீதிமன்றம் மீண்டும் மீண்டும் காரி துப்பி தான் நீங்க இதை பண்ணுவீங்க அப்படின்னாக்க நிச்சயம் மக்கள் மன்றத்துல நீங்க அசிங்கப்பட்டு தான் நிற்பீங்க. நன்றி.